ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான நிறைய டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட அப்டேட் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இப்போ என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வந்து யூஸ் பண்ணுற அந்த மாதிரி ஸ்டீல் வாட்டர் பாட்டிலாக இருந்தாலும் சரி, ஃப்ளாஸ்காக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நல்ல ஒரு மாதிரியான ஸ்மெல் அடிக்கும். அது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரியான கரை வந்து பிடிச்சிட்ருக்கும். அந்த கரையை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம நார்மலாக பாட்டில் வந்து க்ளீன் பண்ணுற ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணோம் அப்படின்னாலுமே அந்த கரை வந்து நமக்கு சீக்கிரத்தில் போகாது. ஸோ இந்த வீடியோவில் அந்த கரையை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறது, அதே மாதிரி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு எப்படி நம்ம அந்த பாட்டிலை வந்து வாஷ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. பாட்டிலில் வந்து கொஞ்சமாக தண்ணி இருக்கிற மாதிரி, ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கல்லுப்பு வந்து ஃபஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் வந்து இட்லி சோடா தூள் இருக்கு இல்லையா, அது வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட வந்து கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இட்லி சோடா தூள் இல்லை அப்படின்னா கல்லுப்பு, அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் வந்து ஒரு பாதி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி வந்து சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி குலுக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி குலுக்குனதுக்கு அப்புறமா ஒரு 5லேருந்து 10 நிமிஷத்துக்கு அதை அப்படியே வந்து ரெஸ்ட்டில் விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பாட்டில் வாரத்தில் ஒரு தடவை கழுவுனீங்க அப்படின்னாலுமே உங்களுக்கு வந்து அந்த எந்த ஒரு ஸ்மெல்லும் வந்து வராமல் இருக்கும். இப்போ உள்ளுக்குள்ளே வந்து கரை பிடிச்சிட்ருக்கோம் இல்லையா, அந்த கரையை எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மத்து அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அந்த மத்தோட அந்த பிடி இருக்கு இல்லையா, அது வரைக்கும் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நம்ம வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பர் வந்து எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி நல்லா சுற்றி போட்டதுக்கு பிறகு அதில் வந்து ஒரு 2 ரப்பர் பேண்டு வந்து சுற்றி விட்டுருங்க. இப்போ இது வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்ருக்கோம். இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக அந்த பாட்டிலுக்குள்ளே விம் லிக்விட் வந்து சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்த அந்த ப்ரெஷ்ஷை வந்து உள்ளுக்குள்ளே விட்டு நல்லா சுற்றி சுற்றி தேய்ச்சிங்க அப்படின்னா அந்த உள்பக்கமாக பிடிச்சிட்ருக்க கரை வந்து நல்லா உங்களுக்கு வந்து விட்டு வந்துடும். இந்த மாதிரி ஸ்டீல் பாட்டிலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி குடிக்கிறதுக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணுவோம். இதில் அதிகமாக கரை இருக்காது. ஆனால் நம்ம டீ காஃபி போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற ஃப்ளாஸ்க்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். ஒரு மாதிரி அந்த ப்ரௌன் கலரில் பிடிச்சிட்ருக்க அந்த கரைகள் எல்லாமே சூப்பராக உங்களுக்கு ஈஸியாக விட்டு வந்துடும். நல்லா இந்த மாதிரி அந்த நீங்கள் வந்து தேய்க்கும் போது அழகாக அந்த கரை எல்லாமே போயிடும். அதுக்கப்புறம் நார்மலாக நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கரையும் உங்களுக்கு நிமிஷத்தில் காணாமல் போயிடும். அதே மாதிரி ஸ்மெல்லுமே வந்து வராமல் இருக்கும். குழந்தைங்களுக்கு ரெகுலராக இந்த மாதிரி ஸ்டீல் பாட்டில் யூஸ் பண்ணி தண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களோட ஃப்ளாஸ்கையும் வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். சூப்பராக உங்களுக்கு வந்து ரிமூவ் ஆகிடும் எல்லா கரைகளுமே. இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். இப்போ அழுக்காக இருக்கிற சிங்கை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம சில பேருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணி கையில் வச்சு தேய்ச்சி கழுவுறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும், அலர்ஜி கூட இருக்கலாம் இல்லையா. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக வந்து இட்லி சோடா தூள் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி சிங்க்குள்ளே வந்து தூவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக விம் லிக்விடு சேர்த்து நல்லா அந்த மாதிரி வந்து இதை அந்த ப்ரஷ் வந்து யூஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சி கழுவி விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த சிங்கில் பிடிச்சிட்டு இருக்க கரை எல்லாமே வந்து போயிடும். இந்த மாதிரி மத்தோட அந்த பிடி இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக கட்டப்பை குச்செல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் யூஸ் பண்ணி கூட அந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் லைட்டாக அந்த மாதிரி வந்து தேய்ச்சி கொடுக்கும்போதே அழகாக அந்த அழுக்கு எல்லாமே வந்து சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். க்ளீன் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்மளோட ஃப்ரிட்ஜில் இருக்கிற பெரிய தொல்லை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஐஸ் கட்டி அதிகமான அளவில் பிடிக்கிறது தான். இந்த மாதிரி அதிகமான அளவில் ஐஸ் கட்டி பிடிச்சிருச்சு அப்படின்னா இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு பாதி நாள் வரைக்கும் கூட டைம் எடுத்துடும். ஈஸியாக நம்ம நினச்ச உடனே இதை வந்து க்ளீன் பண்ணவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம என்ன பொருள் வச்சாலுமே ஈஸியாக அதில் வந்து நல்லாவே ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி வச்சிட்ருக்க பொருளையுமே வந்து நம்மளால் எடுத்து யூஸ் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் இதை வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஐஸ் கட்டி வந்து ஒரு தடவை பிடிச்சிருச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் வந்து ஐஸ் கட்டி அதே மாதிரி பிடிக்காத அளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சைடில் கொடுத்துருக்கிற டீஃப்ராஸ்ட் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி அந்த மாதிரி ஃப்ரீசரை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் நேரத்துலலாம் உங்களுக்கு வந்து சூப்பராக அந்த ஐஸ் கட்டி எல்லாமே வந்து நல்லா மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா பட்டை பட்டையாக உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரிமூவ் ஆகிட்டு வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி வந்துருச்சு அப்படின்னாலே நீங்கள் அதை ஃபுல்லாகவே வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம இந்த மாதிரி ஐஸ் கட்டி இதுக்கு மேலே பிடிக்காத அளவுக்கு நம்ம எப்படி இதை வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படிங்கிற டிப் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மேல் பக்கமும் எனக்கு அதிகமாக பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அடிப்பக்கம் மில்க் சோன் இருக்கும் இல்லையா, அதுக்கு மேலே இருக்கிற பிளேட்லையும் ஃபுல்லாகவே ஐஸ் கட்டி பிடிச்சிருந்தது. இப்போ அதை எப்படி நம்ம வந்து எடுக்கிறதுன்றதையும் பார்க்கலாம். இப்போது ஒரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக தூளுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்னதாக அந்த மாதிரி ஒரு காட்டன் டவல் வந்து எடுத்துக்கிட்டு அந்த உப்பு தண்ணியில் நல்லா அதை வந்து டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த டவலை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே உங்களோட ஃப்ரீசரில் எல்லா பக்கத்துலேயும் வந்து தொடச்சி விட்டுருங்க. உங்கள் ஃப்ரீசரோட 4 பக்கத்துலேயும் இந்த மாதிரி வந்து அந்த உப்பு தண்ணி படுற மாதிரி அந்த துணியை வச்சு நல்லா தொடச்சி விட்டுருங்க. நல்லா தண்ணியில் வந்து டிப் பண்ணிக்கோங்க. நம்ம எதுக்காக உப்பு தண்ணி யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஐஸ் கட்டியில் படும்போது சீக்கிரமாக நமக்கு வந்து அது மெல்ட் ஆகிட்டு வந்துடும். அது மட்டும் இல்லாமல் உப்பு தண்ணி இருக்கும்போது ஐஸ் வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கும் அந்த உப்பு வந்து நமக்கு அலோவ் பண்ணாது. ஸோ அதனால நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி உப்பு தண்ணி வந்து யூஸ் பண்ணி ஃப்ரீசரை வந்து க்ளீன் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரீசரில் வந்து ஸ்மெல் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காகவும் திரும்ப வந்து பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் நீங்கள் அந்த மாதிரி கொஞ்சமாக தூளுப்பு ஒரு பவுலில் சேர்த்துக்கிட்டு ஒரு பாதி அளவுக்கு எலுமிச்சம்பழத்தை வந்து கட் பண்ணி இப்படி வந்து ஃப்ரீசரோட ஒரு ஓரத்தில் நம்ம வந்து வச்சிடலாம். உப்பு தண்ணி நம்ம வந்து சேர்த்து தொடச்சிருக்கிறதுனால ஐஸ் கட்டி உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு மாதம் ஆனாலுமே உங்களோட ஃப்ரீசர் வந்து இந்த மாதிரியே தான் உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். இந்த மாதிரி எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா நம்ம ஃப்ரீசரோட பட்டனை ஆன் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த மில்க் சோனுக்கு மேலே எனக்கு வந்து பட்டையாக ஐஸ் கட்டி பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கீழே வந்து இறங்கி வந்துருச்சு அந்த கட்டி.
நம்ம மேலே வந்து உப்பு தண்ணி போட்டு தொடச்சோம் இல்லையா, அதனால கீழே இருக்கிற கட்டி வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இறங்கி வந்துடும். ஸோ அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம தனியாக எடுத்துடலாம். இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரீசரில் வந்து ஐஸ் கட்டி அதிகமான அளவில் ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப நாளுக்கு வந்து நல்லா மெயின்டைன் பண்ண முடியும் உங்களால். ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடையும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க வீடியோவை. ஒரு சிலருக்கு டவுட் இருக்கும், இந்த மாதிரி நம்ம ஃப்ரீசர் வந்து இப்படி க்ளீன் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை நம்ம ஐஸ் க்யூபெல்லாம் போடுறதுக்கு தண்ணி ஊற்றி வச்சு அது கட்டி ஆகுமா ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் எந்த டவுட்டுமே வேண்டாம். நார்மலாக ஃப்ரீசர் வந்து எப்படி ஒர்க் ஆகுமோ அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். அந்த ட்ரேயில் வந்து ஐஸ் கட்டி இந்த மாதிரி பட்டை பட்டையாக உங்களுக்கு வந்து பிடிக்காமல் இருக்கும். ஸோ அதுதான் விஷயம். கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்து முடிச்சதுக்கு பிறகு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுறதுக்கு மறக்காதீங்க. அதே உப்பு தண்ணியில் நம்ம டிப் பண்ண டவல் வச்சு கீழேயும் அந்த மாதிரி வந்து தொடச்சி விட்டுருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து லைஃப் கொடுக்கும் உங்களோட ஃப்ரீசர். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். இந்த மாதிரி கலந்த தானியம் வந்து நான் டிமார்ட்டில் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு தடவை வாங்கிட்டு வந்ததுக்கு பிறகு இப்போல்லாம் அடிக்கடி வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டேன். இட்லி, தோசை இதெல்லாம் நம்ம வந்து செய்யும்போது அதுக்கு சைட் டிஷ் வந்து இந்த கிரேவி, குருமா இந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான கலந்த தானியம் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குது. அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குது. உடம்புக்கும் ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நிறைய தானியம் அதில் வந்து சேர்த்துருக்காங்க. இது வந்து நான் நைட்டு ஊற வச்சு அதுக்கப்புறமா காலையில் இதை வந்து தோசைக்கு குருமா பண்ணுறதுக்காக எடுத்திருக்கேன். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்து சூடானதுக்கு பிறகு கடுகு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், ஒரு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்து நல்லா அந்த மாதிரி வந்து வதக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் இது வதங்கட்டும். அதுக்குள்ளே ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் சின்ன சீரகம் எடுத்துகிட்டு நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. 2 சின்ன தக்காளி வந்து கட் பண்ணி அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். அது கூடவே ஒரு 1.5 ஸ்பூன் வரைக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி வந்து வதக்கி விடுங்க. எப்பவும் இந்த மாதிரி வந்து செய்யும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள் வந்து சேர்த்ததுக்கு பிறகு கொஞ்சமாக வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தூள் வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். கொஞ்ச நேரத்தில் நல்லா அந்த இஞ்சி பூண்டோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி நல்லா கம கமன்னு வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த டைமில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த மாதிரி வந்து இந்த ஊற வச்சு எடுத்துருக்கிற அந்த கடலை எல்லாத்தையுமே வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 தடவை வந்து கிண்டி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு காரம் வந்து செக் பண்ணினதுக்கப்புறம் ஒரு 4லேருந்து 5 விசில் வரைக்கும் தாராளமாக நீங்கள் வந்து விடலாம். கடலை வந்து உடஞ்சி போயிருமோ குழஞ்சி போயிருமோ அப்படின்லாம் பயப்படவே தேவையில்லை. குக்கர் வந்து மூடிட்டு ஒரு 5 விசில் வரைக்கும் நான் எப்போவுமே வந்து விட்டுருவேன்.
ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இந்த குருமாவில் கடலை மாவு வந்து ஃபைனலாக சேர்ப்பாங்க, நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கறதுக்காக. நான் இன்றைக்கி இட்லி மாவு வந்து கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன் தோசைக்காக, அதுதான் இன்றைக்கி கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்ததுக்கு பிறகு இந்த மாதிரி அடுப்பில் திரும்ப வச்சு கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதிக்கும் போது கொஞ்சமாக கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் வரைக்கும் வந்து சேர்த்துக்கோங்க. நல்ல கமகமன்னு உங்களுக்கு வாசனையாக இருக்கும். ஒரு 5 நிமிஷம் கொதித்து பச்சை வாசனைலாம் போனதுக்கு அப்புறமா கொத்தமல்லி இலைகளை தூவிட்டு இந்த மாதிரி இறக்கிக்கோங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இதை விட வேறு எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் வந்து இட்லி தோசைக்கு உங்களுக்கு செட் ஆகவே ஆகாது. அந்தளவுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக டிமார்ட் போனீங்க அப்படின்னா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா நீங்கள் தனித்தனியாக கூட வாங்கி எல்லாத்தையும் ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஷேர் பண்ணின எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய டிப்ஸ் வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ப்ளேலிஸ்ட்லையும் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.